வணக்கம் நண்பர்களே. நம்ம Rajini Arumugam சேனல் ஆரம்பித்து இந்த வாரத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு 1003, அதாவது 1K subscriber வந்து தொட்டிருக்கு. இந்த சாதனைக்கு வந்து நம்ம தலைவரோட பிளட்டு மற்றும் நண்பர்கள் மற்றும் என்னுடைய நலவிரும்பி தான் இந்த ரெக்கார்டுக்கு காரணம், இந்த சப்ஸ்கிரைபருக்கு காரணம். பொதுவாக வந்து ஆரம்பத்தில் வந்து நான் வந்து சும்மா வந்து டைம் பாஸாக தான் ஆரம்பித்தேன். சரி, நம்மளும் ஒரு சேனலில் எல்லாரும் ஒரு சேனல் போட்டிருக்காங்க, நம்மளும் ஒரு சேனல் போடுவோம் அப்படின்ட்டு தான் சரிட்டு ரஜினி ஆர்வம்னு ஒரு சேனலை போட்டு அது தலைவர் சம்மந்தப்பட்டதை போட்டுக்கிட்டே இருப்பேன். ஆரம்பத்துலையும் சரி இப்பயும் சரி வியூஸ் வந்து கொஞ்சம் நல்லா தான் போகுது. ஆரம்பத்தில் சொல்லிக்கொள்கிற மாதிரி இல்லை. இப்போ வந்து வியூஸ் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் போகுது. இருந்தாலும் இது வந்து நம்மளுக்கு பத்தாது. அதாவது நம்மளை விட வந்து கம்மியாக பேசுகிறவங்க நல்லா, நம்மளை விட மோசமாக பேசுகிறவங்களுக்குலாம் வியூஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்து வியூஸ் வந்து கம்மியாக இருக்குது. சரி, அதெல்லாம் நம்ம நினைக்கிறதில்ல. நம்ம வந்து தலைவரை நினச்சி போடுறோம். வியூஸ் வந்தால் என்ன, வராட்டி என்ன அப்படின்னு நினச்சி தான் நம்ம பார்க்க போடுறோம். ஸோ தலைவருக்காண்டி தான் இந்த இது பார்க்குறது, வேற என்ன. இந்த 1003 சப்ஸ்கிரைபர் வந்து வர்றதுக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்களுக்கும் தலைவரோட ரசிகர்களுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய நலம் விரும்பிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் 1000, 2000, 3000 இப்படி பல சாதனைகளை தொட வேண்டும் என்பதே Rajini Arumugam சேனலின் விருப்பம். அதற்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.